சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எத்தனை பேர் வந்து நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிய புதிய அறிவிப்புகள், சலுகைகள், இலவசம் சொல்லி கொடுத்துட்டு வராங்க வருஷ வருஷம். அது மட்டும் இல்லாமல் நடுத்தர மக்கள், பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து பயன்பெற வகையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவசமாக அரிசி, பருப்பு, மலிவு விலையில் கோதுமை, சர்க்கரை, பாமாயில்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால தான் நிறைய மக்களோட வாழ்க்கையே ஓடிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இப்போ ரேஷன் அட்டைக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். மாதந்தோறும் ஒன்றாம் தேதி முதல் மாதாந்திர ரேஷன் பொருட்களுக்கான விநியோகம் ரேஷன் கடைகளில் தொடங்கி மாதத்தின் இறுதி வரை நடைபெறும். ஜனவரி மாதத்தில் பொங்கல் பண்டிகை ஒட்டி பொங்கல் பரிசு தொகுப்பை அரசு ரேஷன் கடைகளின் வாயிலாக பொதுமக்களுக்கு வழங்கியது. மாதத்தின் தொடக்கம் முதல் இதற்கான ஆயத்த பணிகள், டோக்கன் விநியோகம் மற்றும் பரிசு பொருட்கள் விநியோகம் போன்ற பணிகள் தொடங்கி நேற்று வரை நடந்து முடிந்துள்ளது. மேலும் பொங்கல் பண்டிகை விடுமுறைகள் முடிந்து இன்று முதல் ஜனவரி மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை பொதுமக்கள் ரேஷன் கடைகளின் வாயிலாக பெற்றுக்கொள்ளலாம் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்தின் இறுதி வரை மாதாந்திர ரேஷன் பொருட்களை மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஜனவரி மாதம் வந்து தொடங்கி ரேஷன் பொருட்கள் எந்த ரேஷன் கடையிலையுமே வந்து கொடுக்க ஆரம்பிக்கலை. மாதம் மாதம் வந்து வாங்கக்கூடியது. இப்போது பொங்கல் பண்டிகைக்கான அனைத்து பொருட்களும் வந்து மக்கள் கிட்ட சேர்த்த பின்னாடி இன்னையிலிருந்து இந்த ரேஷன் பொருட்கள் எல்லாம் வந்து ரேஷன் கடைகளின் வாயிலாக மற்ற மக்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த மாத இறுதி வரையுமே அனைத்து ரேஷன் கடைகள் வாயிலாக பொருட்கள் வந்து மக்களுக்கு விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அனைத்துமே வந்து கரெக்டாக கிடைச்சது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க ப்ராப்பராக. எதுக்காக கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைட்லாம் வந்து இந்த பொங்கல் பண்டிகைக்கு கொடுக்கக்கூடிய பரிசு தொகுப்பில் ரேஷன் புடவை அதெல்லாம் எதுவுமே கொடுக்க கிடையாது. கேட்டோன்னா வரல அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான அறிவிப்பை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் சைடும் இந்த மாதிரி தான் பண்ணாங்களா, இல்லை கரெக்டாக உங்களுக்கு எல்லாம் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்துருச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.